பீமன் உறவுகளுக்கு வணக்கம். இதுதான் முதல் முறை இந்த காணொலியை, இதை பீமன் வலையொலியை பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான அழுத்தி எனக்கு ஆதரவு தெரிவிங்க. ஏன்னா காணொலியை முழுசா பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா கல். இப்ப அண்மையில செந்தமிழன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல்லை இறக்கி அதை வந்து குடிக்கிற மாதிரி ஒரு போராட்டம் வந்து செய்திருந்தார். அது விஷயமா நிறைய பேர் வந்து இப்ப கல்லை பத்தியும் அதோடைய தடையை பற்றியும் மது விலக்கை பற்றியும் நிறைய வந்து பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு மது அப்படிங்கிறது உடம்புக்கு தீங்குங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை பத்தி நம்ம இங்க பேச போறது கிடையாது. ஆனா கல்லு, இப்ப பிரச்சனை என்னன்னா கல்லுங்கிறது ஒரு உணவுப் பொருளா இல்ல இது வந்து ஒரு மது பொருளாங்கிற கேள்வி உள்ள வந்துருது. அதை பத்தி நம்ம பேசிட்டு இந்த கல்லு உணவு ஆக உண்பது காரணத்தினால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பு ஆரோக்கியம் பெற்று உடம்பு வலு பெற்று கிரானிக் டிசீசஸ், வாழ்க்கை முழுக்க இருக்கக்கூடிய பல நோய்கள், அதாவது சர்க்கரை நோய், அதே மாதிரி பாத்தீங்கன்னா முடக்குவாதம், இந்த மாதிரி இருக்கிற பல நோய்கள் வந்து நம்ம உடலை விட்டு போயிட்டு நாம வந்து தெம்பா தெளிவாயிடுவோம். அதனால ஆஸ்பத்திரி பக்கமே போக தேவையில்லை அப்படிங்கிறதுனால இந்த கல்லுங்கிற ஒரு பொருளை வச்சு பெரிய வியாபார சந்தை, மெடிக்கல் மாஃபியாவே நடக்குதுங்கிற ஒரு காணொலியும் பேரலா வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். மிகவும் சுருக்கமாக அறிவியல் ரீதியாக அறிவுபூர்வமாக இதை பத்தி பேசிட்டு இந்த காணொலியை நீங்க உங்க நண்பர்கள்ட்ட பகிர்ந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பொதுவாகவே நம்ம வந்து உணவுப் பொருள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதன் மூலியமா தான் நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய சத்து நமக்கு இருக்கு. இப்படி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஒன்று வெஜிடேரியனா இருக்கும், இதுல வந்து நான் வெஜிடேரியனா இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது இந்த உணவு நம்ம உடம்புக்குள்ள போய் செமிச்சு அது நம்மளுடைய பெருங்குடல் சிறுங்குடல்ல போய் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எடுக்கப்பட்டு அதற்கு பிறகும் அதோடைய கழிவு அப்படிங்கிறது வெளியே வரும், நமக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். இதுதான் நம்ம வந்து உண்ணு உயிர் வாழும் முறை. இந்த முறையில நம்ம நிறைய உணவு சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். அதுல நம்மளுடைய சிறுகுடல் பெரிய குடல் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டு வகையான பாக்டீரியா இருக்கு. ஒன்று வந்து நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா, இன்னொன்று வந்து தீமை பயக்கக்கூடிய பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு. நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா நமக்கு அதிகமா இருந்ததுன்னா நம்ம ஆரோக்கியமாகவும், தீமை பயக்கக்கூடிய பாக்டீரியா நம்ம உடம்புல கம்மியா இருந்தா நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் குறைந்தும் காணப்படுவோம் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் ரீதியான ஒரு இன்ஃபர்மேஷன். சரிங்க. இப்ப என்னன்னா இந்த கல்லுங்கிறது வந்து மது என்ற கேட்டகரியில வச்சு அதை தடை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த கல்லை வந்து விற்கக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா மது வந்து வித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்துல பார்க்கும் பொழுது நம்ம இது வரைக்கும் நம்ம உணவாக சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல என்னென்னலாம் உணவு பழக்க வழக்கங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு உணவு பழக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இட்லி தோசை. நம்ம என்ன பண்ணுவோம், அரிசி அரைச்சு உளுந்து அரைச்சு போட்டு அதை வந்து ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் அதை வந்து பாத்தீங்கன்னா ஊற வச்சு ஊற வச்சுன்னா அப்படியே வச்சோம் புளிக்கும். அப்படியே புளிச்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு நம்ம அதை எடுத்து வந்து தோசையோ இட்லியோ சுட்டு சாப்பிடுவோம். ஏன்னு யோசிச்சிருக்கோமா? யோசிச்சு மைண்ட்ல வைங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஊறுகாய். நம்ம வீட்டுல என்னென்ன காய்கறிகள் இருக்கோ இல்ல ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தி மாங்காயில ஊறுகாய் போடுவாங்க, எலுமிச்சம்பழத்தை ஊறுகாய் போடுவாங்க. இதையுமே வெட்டி உப்பு போட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு பல நாள் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக வந்து ஊறுகாய் வந்து அமையும். அடுத்த விதமா பாத்தீங்க அப்படின்னா தயிர், பால்ல இருந்து வரக்கூடிய ஒரு பொருள். இந்த தயிர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு நாள், ஒரு நாள் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வைக்கும்போது இது வந்து நல்லா புளிச்சிருது. இதுவுமே வந்து ஒரு பாக்டீரியல் கண்டென்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கம்மங்கூழ், கேப்பக்கூழ் அப்படின்னு சொல்லக்கூடிய கூழ் வகைகள். இதுவுமே நாள் ஒரு நாள் தாண்டி போச்சுன்னா அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்னு நம்மளுடைய பழைய சோறு. இப்ப இந்த பழைய சோறுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இதுவுமே நீங்க தண்ணி ஊற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் இரண்டு நாள்ல வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த இட்லி தோசை மாவா இருக்கட்டும், ஊறுகாயா இருக்கட்டும், தயிரா இருக்கட்டும், கம்மங்கூழா இருக்கட்டும், இந்த பழைய சாதமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமேவும் புளிக்க வச்சு அதுல இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை வந்தது பிறகும் நாம அதை குடிக்கிறோம். தயிரவோ இது எல்லா உணவுமே. ஏன் இதெல்லாம் இப்படி பண்றோம் அப்படின்னு கேள்வி வரும்போதுதான் இந்த பாக்டீரியா ஒவ்வொரு விஷயத்திலையும் அதிகமாக அதிகமாக நல்ல பாக்டீரியா இது எல்லாத்துக்கும். இப்ப பால் எடுத்துட்டீங்கன்னா அது வந்து லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்கு. அதே மாதிரி ஊறுகாயில பாத்தீங்கன்னா அதுல ஒரு விதமான நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா இருக்கு. அதே மாதிரி ஊறுகாய் நம்மளுடைய தயிர், நம்மளுடைய மாவு, இதெல்லாம் வேற வேற வகையான பாக்டீரியாக்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நாம வந்து ஒரு உணவு பழக்கமாக வைத்திருந்தோம் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நம்மளுடைய பிரெயின் இருக்கு, இதுதான் நம்ம சொல்ற மாதிரி வேலை செய்யுது. ஆனா நம்மளுடைய செகண்ட் பிரெயின் அப்படின்னு சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கட், அதாவது ஆங்கிலத்துல கட், தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெருகுடல் மற்றும் சிறுகுடல் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய உணவு வயிற்றுல போய் நம்மளுடைய குடல்களுக்குள்ள இருக்கும் பொழுது அது இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உரியப்படுகிறது அப்படிங்கிறப்ப அங்க நமக்கு good bacteria and bad bacteria வேலை செய்யுது. பேட் பாக்டீரியா ஆதிக்கமா இருந்தா நாம் நோய்வாய்ப்படுவோம், குட் பாக்டீரியா ஆதிக்கமா இருந்தா நாம் வந்து திடகார்த்தமா இருப்போம் அப்படிங்கிறதா இதை நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இப்ப கல்லுங்கிற விஷயத்துக்கு வரலாம். இப்ப நம்ம இந்த கல்லுங்கிற விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மரத்துல இருந்து அதை இறக்கும் போது இயற்கையான ஒரு பொருள், அதை இறக்கி ஒரு மண் பானையில அதை நம்ம சேகரிக்கும் பொழுது அதுவும் நம்மளுடைய தயிர், இட்லி மாவு, தோசை மாவு, சோளம், அந்த நம்மளுடைய கூழ் மாதிரி அதுவும் புளிக்கும் தன்மையை ஆரம்பித்து விடும். இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஃபெர்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபெர்மெண்ட் ஆகும். அப்ப அந்த கல்லை இறக்கி ஒரு நான்கு மணி நேரம் மூன்று மணி நேரத்துக்குள்ள நாம் அதை குடித்து விட்டால் இளங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? அது கூடிய பாக்டீரியா அதிகமா பெருகாம அளவா பெருகி இருக்கும். அப்ப அதை நாம் வந்து பருகுவதனால் அந்த பாக்டீரியா நம்ம உடலுக்கு பலன் தரக்கூடிய பாக்டீரியா. இட்லி மாவுல இருக்கிற மாதிரி, தயிர்ல இருக்கிற மாதிரி, நம்மளுடைய கூழ்ல இருக்கிற மாதிரி, நம்மளுடைய ஊறுகாயில இருக்கிற மாதிரி நமக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா இந்த தென்னங்கள், தென்னம்பால், பனம்பால் இறக்கும் பொழுது ஈச்சம்பால்ல வந்து அதுல வந்து இந்த probiotic சொல்லக்கூடிய பாக்டீரியா இருக்கு. இந்த பாக்டீரியா கண்டென்ட்டை இறக்கி நாம கொஞ்சம் நேரம் வச்சிருந்தா, அதாவது நான்கு மணி நேரம் தாண்டி ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வச்சிருந்தோம்னா எப்படி தயிர் பயங்கரமா புளிச்சு போதோ, எப்படி நம்மளோட தோசை மாவு பயங்கரமா புளிச்சு போதோ, அதே மாதிரி இந்த கல்லும் பயங்கரமா புளிச்சிரும். அப்படிங்கிறப்ப அதுல இந்த ஆல்கஹால் அப்படிங்கிற ஒரு போதைத்தன்மை இருக்கும்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சீங்கன்னா தயிர்லையும் நம்மளுடைய உணவுலையும் பழைய சோத்துலையும் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா பாக்டீரியல் கண்டென்ட்லையுமே ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும். நீங்க பொதுவா கூழெல்லாம் குடிச்சீங்கன்னா ஒரு மாதிரி மந்தமா இருக்கும். அதே மாதிரி நீங்க தயிரோ இல்லை வந்துட்டு வேற ஏதாச்சும் புளிச்ச ஐட்டம் உணவு சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு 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 மாதிரி தூக்கம் வர மாதிரி ஆயிட்டா இருக்கும். இது அந்த ஆல்கஹாலோட எஃபெக்ட். இது இன்ஃபேக்ட் நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகள்லையுமே இருக்கு. சரி, அப்படிங்கிறப்ப மரத்துல இருந்து இறக்கி இறக்குனது பிறகு அது இயற்கையாவே அது வந்து ஃபெர்மெண்ட் ஆகக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறப்ப அதை நம்ம உண்டால் நமக்கு விஷத்தன்மை இல்லை, அதனால் நம்ம அதை உண்டு கொள்ளலாம் என்பதால் இதை நாம் உணவு என்று கணக்கில் வைத்துக் கொள்வது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கூற்று. சரிங்க, அடுத்து நாம எப்படி இந்த கல் உணவை சாப்பிட்டா நம்ம ஹெல்த்தியா இருக்கிறோங்கிற விஷயத்தை பத்தி நம்ம வந்து பேசலாம். இதுல பதநீர் அப்படிங்கிற ஒரு பேச்சு உள்ள வருது. அது என்ன ஏதுங்கிறத பத்தி இன்னும் நான் வந்து அடுத்த சில நேரங்கள்ல வந்து நான் வந்து சொல்லிடுறேன். இப்ப நான் கல்லு குடிக்கிறது மூலியமா ரெகுலரா நாம வந்து ஒரு கல்லை குடிச்சிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கு தேவையான குட் பாக்டீரியா அதிகமாகிட்டே இருக்கும். நம்ம உடம்புல வந்து அந்த குட் அண்ட் பேட் பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல குட் பாக்டீரியா வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அந்த குட் பாக்டீரியா நம்ம உடம்புல அதிகமா இருந்தது அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய தன்மை இவை எல்லாத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம அதை வந்து எடுத்துக்கணும். இந்த குட் அண்ட் பேட் பாக்டீரியா நடுவில் இம்பேலன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நாம வந்து நோய்வாய்ப்படுவோம் அப்படிங்கிறத அறிவு. சரிங்க, ஒருவேளை நமக்கு வந்து ஒரு சளி பிடிச்சிருச்சு, இல்லை நமக்கு வந்து ஒரு இருமல் வந்துருச்சு, இல்லை திடீர்னு வந்து வயிற்றால போகுது, ஏதோ ஒரு காரணத்தினால ஃபுட் பாய்சனிங் ஆயிடுச்சுன்னா சொல்லி ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு மருந்து எடுப்போம் இல்லையா? அந்த மருந்தெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பயோ என்சைம் நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய கிருமிகள்னால இருக்கலாம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த கிருமிகளை கொல்ல தேவையான மருந்துகள் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மருந்துகள் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியான்னு ரெண்டுமே செத்து போயிடும். அப்ப பாக்டீரியாங்கிறது நம்ம வயிற்றுல இருக்கிறதுக்கான எண்ணிக்கை வந்து ரொம்ப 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 கம்மியாயிடும். அப்ப இந்த ஆன்டி பாக்டீரியல் மெடிசன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய எடுக்க எடுக்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குட் அண்ட் பேட் பாக்டீரியா ரெண்டுமே அழிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம நான்வெஜ் சாப்பிட்றதுனாலயோ ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதுனாலயோ வேற ஏதோ உணவு சாப்பிட்றதுனாலயோ நமக்கு வந்து பேட் பாக்டீரியா கிடைச்சிட்டே இருக்கும். ஆனா இந்த மாதிரி புளிச்ச ஐட்டங்கள் மூலியமா மட்டும்தான் நமக்கு குட் பாக்டீரியா கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அப்படிங்கிற பட்சத்துல நாம தயிர் சாப்பிட்றது இல்ல, நம்ம வந்து ஊறுகாய் சாப்பிட்றது இல்ல, இல்ல மோர் குடிக்கிறது இல்ல, கூழ் குடிக்கிறது இல்ல, இந்த மாடர்ன் லைஃப்ல நம்ம இருந்துட்டதுனால கல்லும் நம்ம குடிக்கல அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான குட் பாக்டீரியா உடம்புல இருக்கவே இருக்காது. அதனால நாம வந்து நீண்ட நாள் நோய்களாகிய பிளட் ப்ரெஷரா இருக்கட்டும், நம்மளுடைய ரத்த நம்மளுடைய என்னது இந்த சுகர் மாதிரி டயபெட்டிக் டிசீஸா இருக்கட்டும், இது எல்லாமேவும் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய கட் ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்காக இந்த மாதிரி குட் பாக்டீரியாஸ் வந்து நமக்கு தேவைப்படுது. இதுதான் நம்மளுடைய உடல் நலத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருளாக அமைகிறது. இப்ப இந்த பாக்டீரியா தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால ஏன் நம்ம கல்லை குடிக்கணும், ஏன் பதநீர் குடிக்கக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, பதநீர் குடிக்கலாம். ஆனால் பதநீர் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய fermentation process, ஒரு புளிப்புத்தன்மை ஆகக்கூடிய இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ். மரத்துல இருந்து கல் வரும் பொழுது அந்த பானையில சுத்தி இவங்க வந்து சுண்ணாம்பு தடவிட்டாங்க அப்படின்னா இந்த சுண்ணாம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு காரத்தன்மை உள்ள ஒரு குவாலிட்டி. இந்த பதநீருங்கிறது வந்து ஒரு அசிடிக் தன்மை, அது அதாவது இந்த கல்லுங்கிறது வந்து ஒரு அசிடிக் தன்மை உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த அசிடிக் தன்மை உள்ள ஒரு நீர் வந்து அந்த பதநீர், அதாவது அந்த பானையை சுத்தி இருக்கக்கூடிய சுண்ணாம்புல பட்டுச்சுன்னா அந்த கல்லு அல்கலைன் அப்படிங்கிற, அதாவது அமிலத்தன்மையில இருந்து அது வந்து காரத்தன்மையாக வந்து மாறிடும் அப்படிங்கிறாங்க. அப்ப காரத்தன்மையில ஒரு பாக்டீரியா வந்து பெருசா உயிர் வாழாது. அப்ப என்ன பண்றாங்க, கல்லுல இருந்து இருக்கக்கூடிய அந்த குட் பாக்டீரியா சுண்ணாம்பு கலக்கிறதுனால செத்து போயிடும். அப்ப அந்த கல்லு அடுத்து ஃபெர்மெண்ட் ஆகி புளிக்காம சாதாரண இளநீர் மாதிரி ஒரு சுவை கொடுக்கும். அதைத்தான் நம்ம வந்து பதநீர் அப்படின்னு குடிக்கிறோம். அதனால பதநீர் குடிக்கிறதுனால கொஞ்சம் பாக்டீரியா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா கல்லுல கிடைக்கிற அளவுக்கு நமக்கு அவ்வளவு குட் பாக்டீரியா கிடைக்காது. இப்ப மார்க்கெட்ல கொண்டு வரும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்படி இந்த கல்லை இறக்கி அதை வந்து நாள் முழுக்க ஒரு நாள் இரண்டு நாள் வச்சிருந்தாங்கன்னா அது பயங்கரமான போதைப் பொருளாக மாறிவிடுகிறது. அதனால் அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து உள்ள வைக்கிறாங்க. என்னதான் கல்லு புளிச்சாலும் அது இருக்கக்கூடிய ஆல்கஹால் பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ்ல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் போகாதுங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த டேட்டா அவ்வளவு உறுதியா தெரியல. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா போதைப் பொருட்கள்ல நாற்பது சதவீதம் வரைக்கும் ஆல்கஹால் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நாம வந்து தென்னங்கால் தென்னங்கள், பனங்கள், அதே மாதிரி ஈச்சங்கள் இது வந்து இறக்கி குடிக்கக்கூடியதுல இருக்கக்கூடிய குட் பாக்டீரியா நம்ம உடம்புல இல்லைன்னா நம் நோய்வாய்ப்பட்டு போயிடுவோங்கிறதான் அடிப்படை உண்மை. இதனால் நம்ம பயங்கரமா மெடிக்கலுக்கு செலவழிக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கு பின்னால கூடிய ஒரு முக்கியமான ஒரு அறிவியலாக திகழ்கின்றது. இது நான் நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்கேன். நம்மளுடைய கட் ஹெல்த்தை பத்தியோ, நம்ம சாப்பிடக்கூடிய குட் அண்ட் பேட் பாக்டீரியா பத்தியோ, அதே மாதிரி வந்து நம்மளுடைய ஃபெர்மெண்டட் ஃபுட்டு தயிர் பத்தி, அது மாதிரி மற்ற எல்லாமே அன்றாட வாழ்க்கையில நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனா ஏன்னு தான் நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்காது. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கல் அப்படி என்பது நம்மளுடைய உணவு என்பது நாம் உட்கொள்வது எந்த விதமான தவறும் கிடையாது. அதனால நம்மளுடைய உடல் நலத்தை மீட்டெடுப்போம். தமிழர் மரபாக இந்த உணவு பழக்க வழக்கம் இதை வந்து நம்மளுடைய உடல் நலத்துக்காக இதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய கூற்று. இந்த காணொலியில நான் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு நம்பகத்தனமாக இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க நண்பர்கள்ட்ட பகிர்ந்து உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி. பீமன் ஒளியில் இன்னொரு காணொலி சந்திக்கலாம். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி என்னுடைய உங்களுடைய ஆதரவை எனக்கு தெரிவிங்க. நன்றி.